வணக்கம், நமஸ்காரம். இப்போ நம்ம மகாபாரதம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த மகாபாரதத்தில் வந்து அருமையான கதை, பல நல்ல விஷயங்கள் இருக்குது. இது சனாதன தர்மத்தில் வந்த இந்து மதத்தில் இந்து மகா சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்து மகா சமுத்திரத்தில் ஒரு சிறு துளி வந்து மகாபாரதம் ஒரு நல்ல ஒரு அருமையான கதை. இப்போ இதில் வந்து அடுத்த கட்டமாக நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, இப்போ வந்து பாண்டவர்கள் தர்மன் யுதிஷ்டிரன் சூதாட்டம் ஆடி எல்லாத்தையும் இழந்துட்டான். இழந்தவொடனே அவர் வந்து தன்னோட மனைவி திரௌபதியும் வந்து சூதாட்டத்தில் இழந்துடுறார். இப்போ வந்து துரியோதனன் என்ன சொல்கிறான், பிரதிகாமி அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஒரு மந்திரியை கூப்பிட்டு, நீ போய் திரௌபதி அரண்மனையிலேருந்து இழுத்துண்டு வா, அவன் வந்து எங்கள் பணி வேலைகள்லாம் செய்யணும், அரண்மனையிலையும் என்னோடய வீட்லேயும் வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதிகாரமாக பேசுகிறான். இது வந்து என்னென்னா, துரியோதனன் ஒரு கொஞ்சம் தத்தி தான் இருந்தாலும் வந்து தத்தி துரியோதனாக இருந்தாலும் ஒரு கொடூரன், கோபக்காரன், ஒரு சர்வாதிகாரி மாதிரி. ஸோ அவன் என்ன பண்ணுறான் பாருங்கள், இப்போ வந்து அவனுடைய சகோதரர்களுடைய மனைவி, அந்த உணர்வெல்லாம் அவனுக்கு இல்லை. அவங்கள வந்து தரக்குறைவாக பேசுகிறான், இழுத்துண்டான் மந்திரியே சொல்கிறான். ஆனால் இது அந்த மந்திரி பிரதிகாமி கூட உள் மனசில் இந்த கொடூர ராஜா மேலே ஒப்புதல் கிடையாது. அதனால் இருந்தாலும் அந்த பிரதிகாமி என்ன பண்ணுறார், நேராக துரியோ திரௌபதி வந்து இவங்க இந்த விளையாட்டு விளையாடுறதுக்குன்னு சூதாட்டம் ஆடுறதுக்குன்னு இங்கே வந்திருக்காங்க. வந்திருக்கிறதுனால திருதராஷ்டிரன் அரண்மனை பக்கத்துலேயே விருந்தினர் மாளிகை, எல்லா இடத்துலையும் ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அதில் வந்து தங்கியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து திரௌபதியும் தங்கியிருக்காங்க. அதாவது திருதராஷ்டிரனோட அந்தப்புறம், அங்கே வந்து காந்தாரியெல்லாம் இருப்பாங்க, மற்ற பெண்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்து சனாதன தர்மத்தில் பெண்களுக்கு மிகப்பெரிய மரியாதை, குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய மரியாதை, பெண்களை தெய்வமாக மதிப்போம் நம்ம. ஸோ அப்பேற்பட்ட தர்மத்தில் வந்ததுனால இப்போ அவங்க வந்து அந்த விருந்தினர் மாளிகையில் தங்கியிருக்காங்க. அந்த விருந்தினர் மாளிகைக்கு இந்த பிரதிகாமி போகிறான். போயிட்டு அந்த மந்திரி என்ன பண்ணுறான், திரௌபதி அவர்களே நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவன் சூதாட்டத்தில் எழுந்துட்டாங்கன்னா கூட இவர் ஒரு மந்திரி தான், அவங்க வந்து ஒரு மகாராணி, ஐந்து பேரை பஞ்ச பாண்டவர்களுக்கு பாஞ்சாலி அப்படின்னு சொல்லப்படுகிற ஐந்து கணவர்கள் கொண்ட ஒரு பெரிய தெய்வம். அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து மரியாதையாக தான் கூப்பிடுறான். உங்களை வந்து இந்த மாதிரி உங்களுடைய கணவர் தர்மன் யுதிஷ்டிரன் வந்து சூதாட்டத்தில் இழந்துட்டார், நீங்கள் உடனடியாக வந்து அரண்மனைக்கு வரணும்னு இது துரியோதன மகாராஜா கட்டளையிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது சொன்ன உடனே திரௌபதிக்கு ஒரு மாதிரி ஆச்சரியம் வருது, ஒரு கோபம் வருது. என்னது, என்ன வந்து நான் சத்திரிய பெண்மணி இல்லையா, சத்திரிய குலத்துக்கு எப்பயுமே வீரம் உண்டு. அதாவது யாரெல்லாம் போர் புரிகிறார்களோ அவர்கள் எல்லாரும் சத்திரியர்கள். இப்போதும் நான் சொல்கிறேன், பிறப்பால் வருவது ஜாதி அல்ல, செய்யும் தொழிலால் வருவதே ஜாதி. அதனால் இப்போ வந்து பிறப்பினால் ஜாதியை வந்து பிரிக்கிறார்கள், இது மிகவும் தவறானது. பிறப்பினால் வந்த அந்த ஜாதியின் பிரகாரம் இடஒதுக்கீடு செய்கிறார்கள், இது மிகவும் தவறானது. தொழிலின் அடிப்படையே இடஒதுக்கீடு செய்ய வேண்டும். ரொம்ப மோசமான ஒரு தொழிலில் இருக்கிறவனோட பிள்ளைக்கு பெரிய ப்ரா இது கொடுக்கணும், ப்ரியாரிட்டி கொடுக்கணும். இப்போ வந்து அவர் வந்து ரொம்ப தெரு கூட்டு போவார், இல்லை வந்து ம பொது கழிப்பிடங்களை அலம்புவார்னா அவர் தான் மிகவும் தாழ்ந்த லெவலாக வச்சுட்டு அவரோட பள்ளிக்கு பையனுக்கு தான் மிகப்பெரிய லெவலில் கொடுக்கணும். ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவர் எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும் அவருக்கு வந்து எம்பி ஆகிட்டார் அப்படின்னு அவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. அதனால் எப்பயுமே வந்து செய்யும் தொழிலின் அடிப்படையில் வருவது ஜாதி, பிறப்பில் வருவது ஜாதி அல்ல. இதுதான் மனு தர்மம் மனுநீதியில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து இதில் என்ன நடக்கிறதுனா, இந்த இந்த இது டியூட்டியில் வந்து இது அவர் பிரதிகாமி சொன்னோடனே இது கேட்குறாங்க, துரு திரௌபதி என்ன அவங்களுக்கு அவருக்கு வச்சு விளையாடுறதுக்கு வேறு எதுவும் கிடையாதா, என்ன எப்படி அவர் வந்து பந்தயத்தில் வைப்பார் அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவும் வீரமாகவும் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை எல்லாத்தையும் அவர் இழந்துட்டார் அப்படின்னு அங்கே நடந்த முழுக்க சொல்கிறார். சொன்ன பிறகும் கூட திரௌபதி ஒன்றும், அவங்க ஒரு பிரேவ் லேடி, வீரத்தில் இருக்கிறவங்க திருப்பியும் கேட்குறாங்க, என்னை எப்படி அவர் வச்சு விளையாடலாம், அவர் தன்னை இழந்த பிறகு என்னை வச்சாரா, என்னை இழந்த பிறகு தன்னை வச்சாரா அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி கேட்குறாங்க. Very logical thinking. அதுதான் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மனப்பதட்டம் அடையக்கூடாது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தற்கொலை பண்ணிட்டு சாகுறாங்க. அதெல்லாம் சாகவே கூடாது. ஒன்றும் இல்லை, இப்போ கூட நவீனத்தில் ஒரு நீட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, நேஷ்னல் என்ட்ரன்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்பயுமே பல பேர் போட்டி போட்டால் அப்போ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ இப்போ ஒரு இருபதாயிரம் வேக்கன்சி இருக்குது, அஞ்சு லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா தொண்ணூற்றொம்பது பேர் தொண்ணூத்தொ அதாவது இருபதாயிரம் பேர் தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கிட்டாங்கன்னா தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கினவங்களாம் ஃபெயில். இதுதான் காம்படிட்டிவ் எக்ஸாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்பயுமே அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எப்போ வரும்னா, இந்த மாதிரி ஏதாவது நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் கம்மி இடம் இருக்குன்னா வரும். இது வந்து ரொம்ப சா சாதாரண காமன் லாஜிக். அதில் தோல்வி அடைஞ்சால் சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை என்பது என்றைக்கும் தவறானது. தற்கொலை முடிவுக்கு போகவே கூடாது. வீரமாக கேட்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தன்னை இழந்து விட்டாங்கன்னு சொன்ன பிறகு திரௌபதி எவ்வளோ வீரமாக பேசுகிறாங்க. இந்த வீரத்தை திரௌபதி அப்படிங்கிற தெய்வத்துக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும், திரௌபதி அம்மன் கிட்டேருந்து கற்றுக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் கேட்ட உடனே பிரதிகாமி சரியம்மா, ஏன்னா அவர் மந்திரி தானே, இவங்க என்னது மகாராணி. நீ திருப்பி சபைக்கு போகிறார். போயிட்டு யுதிஷ்டிரன் தர்மர் மகாராஜா பற்றி கேட்க பார்த்து கேட்குறார், உங்களிடம் வந்து திரௌபதி அம்மா வந்து கேள்வி கேட்க சொன்னாங்க, நீங்கள் உங்களை வச்ச பிறகு அவங்கள வச்சிங்களா, அவங்கள வச்ச பிறகு உங்களை இழந்தீங்களா அப்படின்னு கேட்டுக்க சொன்னாங்கன்னா, அந்த கேட்டதோட அர்த்தம் தர்மருக்கு புரிஞ்சுடுத்து. புரிஞ்சுட்டு அவர் தலை குனிஞ்சு நிற்கிறார், ஒன்றும் பேசவே முடியல அவரால். அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து துரியோதனன் சொல்கிறான், இதெல்லாம் அந்த அம்மா கேட்டுன்னு இருக்க வேண்டாம், அவளை இழுத்துண்டு வாங்க, இங்கே வந்து அவருடைய புருஷனை கேட்கட்டும் இந்த கேள்வியெல்லாம், போய் இழுத்துன்னு வா அப்படின்னு சொல்லி திருப்பியும் ஒரு திமிரா அதிகாரமாக அவராது தத்தி துரியோதனன் ஒரு சர்வாதிகாரி கொடூர மன்னன், அவன் வந்து அப்படி சொல்கிறான். அந்த சர்வாதிகாரி அப்படி சொன்ன உடனே இவருக்கு வந்து கோபம் வந்து பிரதிகாமி திருப்பி போகிறார். ஏன்னா அவர் ஒரு ம அமைச்சர் தானே, அவர் சொன்னதை செய்வாங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் நேராக கிடுகிடுன்னு போயிட்டு, அம்மா அவங்கள திருப்பி கூட்டின்னு வர சொன்னாங்க, துரியோதன ராஜா வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்களோட கேள்வியெல்லாம் அங்கே வந்து சபையில் கேட்டுக்க சொன்னாங்க அப்படின்னு. அப்போ திருப்பி வந்து அவன் என்ன சொல்கிறான், சரி அவர் தான் பதில் சொல்லாமல் நின்னார்னா சபையில் கேளு, எவ்வளோ பெரிய சபையை கூடியிருக்கு, எல்லாரும் மிகப்பெரிய அரசர்களும் வீரர்களும் பெருங்கூட்டம் கூடி உக்காந்துருக்காங்க, அத்தனை பேருக்கும் இப்போ மனைவி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் எப்படி இதுக்கு அனுமதி கொடுக்க முடியும், சபையோர போய் கேட்டுண்டு வா. ஒரு கம்பீரம் பாருங்கள், அதுதான் ஒரு மாவீரம் அப்படிங்கிறது, பயம் கிடையாது. அப்பயும் கம்பீரமாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே திருப்பி போய் அவன் வந்து அங்கே போய் கேட்குறான். இந்த தடவை துரியோதனுக்கு கடும் கோபம் வந்துடுது. அவன் ஏற்கனவே மண்டு முட்டாள், ஆனால் வந்து கொடூர வெறி இருக்கான், பதவி வெறி அவனுக்கு, பொருள் வெறி, எப்போ பார்த்தாலும் அவனுக்கு ராஜ்யம் வேணும், நிறைய நாடுகளை பிடிக்கணும், ஆனால் திறமை கிடையாது. இப்படி தான் அவங்ககிட்ட பிரச்சனை. அவனுக்கு கோபம் வருது துரியோதனனுக்கு, எதுக்கு நீ வந்து திருப்பி திருப்பி கேட்டுக்க, இந்த பிரதிகாமி ஒரு மடையன் துச்சாதனா, நீ போய் இழுத்துட்டு வா, சும்மா கேள்வி மேலே கேள்வி கேட்டுன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு துச்சாதனை ஏவி விடுறான். துச்சாதனன் வந்து அவனும் ஒரு கொடூரன். அவன் வந்து என்ன பண்ணுறான், நேராக வந்து பரபரன்னு போகிறான். திரௌபதிகிட்ட போயிட்டு திரௌபதி கிட்ட, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ என்னோட வரணும், இப்போ சபையில் எல்லாரும் உங்களை ஜெயிச்சாச்சு, உன்னை இழுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அவள் வந்து பயம் வந்துடுது. சரின்னு சொல்லிட்டு அவன் பயந்துட்டு திருதராஷ்டிரனோட காந்தாரி இருக்கிற அந்த புறத்துக்குள்ளே ஓடி போகிறான். அப்பயும் துரத்தின்னு ஓடி போய் அவளை கொடூரமாக அடித்து தலைமுடியை பிடிச்சி இழுத்துன்னு வந்துடுறான். ஸோ இது எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்கள். இந்த மாதிரி கொடூரங்கள் யாருக்குமே பண்ணக்கூடாது. சகோதரனுடைய மனைவி, ஒரு சகோதரனை மனைவி எவ்வளோ அன்பாக நடத்தணும், அது நடத்த தெரியாத ஒரு கொடூரனாக துச்சாதனன் இருக்கான். அந்த ஒரு உணர்வே இல்லை பாருங்க, ஒரு மிருக உணர்வு வந்துடுறாங்க. சில பேர் அப்படித்தான், அந்த மிருக உணர்வுகளை மற்ற பெண்களை கொல்தல், கற்பழித்தல் இந்த மாதிரிலாம் வராங்க. அந்த அந்த லெவலுக்கு வந்தாலும் இப்போ மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு கொடூரமான தீர்ப்பு, இவங்களாம் வெட்டி கொல்லப்படுவார்கள். அந்த மாதிரி கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தீர்ப்பு. ஆனால் இன்றைக்கி வந்து அதுக்கு என்னென்னா தூக்கில் போடுறது, அந்த மாதிரி தண்டனைகள் இருக்குது கொடூர செயல்களுக்கு. அப்புறம் என்ன பண்ணுறான், அவன் போய் இது தலைமுடியை பிடிச்சி இழுத்துன்னு வரான். அவளும் என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு அங்கே போகிறான். போன உடனே அதுக்கப்புறம் அவள் வந்து சபையோரை பார்த்துக்க, இவ்வளோ சபையோரே இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க, இவ்வளோ ராஜா உட்காந்துருக்கீங்க, இவ்வளோ வீரர்கள் உட்காந்துருக்கீங்க, இவர் ஒரு சா சூதாட்டம் ஆடுறார் அப்படின்னா அவர் ஏமாற்றி எல்லாத்தையும் வாங்கிட்டு இப்போ கடைசியில் மனைவியும் வந்து ஆடுற ஆடியிருக்காருன்னா அது எப்படி அவர் தன்னை இழந்து அடிமையான பிறகு என்னை எப்படி வைக்க முடியும்? அந்த உரிமையாக அவர் கிடையாது, அது எப்படி அவர் கிடைச்சிது? நீங்கள் இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டாமா? அவர் தான் வந்து ஒரு மயக்கத்தில், மதி மயக்கத்தில், சூதாட்ட வே வே வேகத்தில், சூதாட்ட வெறியில் அப்படி பண்ணிட்டார் அப்படின்னா நீங்களாம் தடுத்திருக்க வேண்டாமா? எவ்வளோ பெரிய த த பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியர், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இந்த சபையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கேட்குறான் அவன். கேட்டதும் வந்து கதறி அழறதை பார்த்து அந்த அஞ்சு பேரும் பஞ்ச பாண்டவர்கள் அப்படி நிராயுத பாணியாக நிற்கிறாங்க. ஏன்னா தோத்துட்டாங்க இல்லையா? அதில் இருந்தாலும் பீமனுக்கு கடும் கோபம் வருது. ஏன்னா அவன் பீமன் மகா ப பலசாலி, துரியோதனுக்கு சமமான அதுக்கு மேலேயும் கூட பலம் அதிகமானவனுக்கு. ஏன்னா பின்னால் பாரத போரில் எப்படி துரியோதனை கொல்றாங்கிறதே காமிப்போம் நம்ம. ஸோ அப்படி ஒரு மாவீரன் அவன் கோபத்தின் உச்சிக்கே போயிடுறான். நம்ம அஞ்சு மாவீரர்களை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா என் மனைவி, ஏன்னா அஞ்சு பேருக்குமே மனைவி அவ, நடுவில் நின்று கதறும்படியாக இந்த மாதிரி எங்கள் அண்ணா பண்ணிட்டாரு அப்படின்னு கோபம் வருது அவருக்கு. கோபம் வந்து கோபத்தில் என்ன படுறதுல அப்படியே கோபத்தின் உச்சியில் போய், சகாதேவா ஒரு நெருப்பு கொல்லி எடுத்துன்னு வா, இந்த மாதிரி சூதாட்டம் விளையாடி நம்ம மனைவியை வந்து நம்மளுடைய மனைவியை அடகு வச்சேன், இந்த அண்ணாவோட கையை எரிச்சு போடுறேன், என்ன நினச்சிட்டு இந்த மாதிரி பண்ணாருன்னு தெரியல. சூதாட்டம் எவ்வளோ பெரிய கேடுன்னு இருக்குது. ஒரு வார்த்தை முடியாதுன்னு சொன்னால் என்ன பகை வந்திருக்க போகிறோம், சொல்லிட்டு போயிருந்தே இருந்திருக்கலாம் நம்மலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் இழந்துட்டு இப்போ வந்து தர்மத்தை கட்டுப்பட்டு நம்ம நிற்கிறோம். அவங்க அதர்மத்தின் உச்சியில் நின்று விளையாடின்னு இருக்காங்க. கொண்டு வா கொல்லிக்கட்டை அப்படிங்கிறான். அப்போ வந்து அர்ஜுனன் உடனே, அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்க, இப்போ வந்து நமக்குள்ளே இந்த பகையை உருவாக்குறது தான் அவங்க நோக்கமே. பாருங்கள், உங்களையே கோபத்தின் உச்சிக்கு போக வச்சு பேச வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், அமைதியே நமக்கு வந்து நல்லது. பொறுத்தாழ்வார் பூமி ஆழ்வார், நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்து என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாரும் இப்படி வாய் அடைச்சிருக்கும்போது கௌரவர்களில் நூறு சகோதரரில் கடைசி சகோதரன் விகர்ணன் அப்படின்னு பேர். அந்த விகர்ணன் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு தர்மம் ஆனாங்க நல்லவனாக இருந்தான். எல்லாத்துலேயுமே சேற்றில் ஒரு செந்தாமரை மலர்வது போல தத்தி துரியோதனுக்கு நூறு சகோதரர்கள் பிறந்தாலும் கொடூர துரியோதனுடைய கடைசி சகோதரன் விகர்ணன் மிகவும் நல்லவன். அவன் வந்து தர்மத்தின் பக்கம் சொல்கிறான், இது தர்மத்துக்கே அடுக்காது, இந்த மாதிரி நம்ம வி விகர்ணன் எந்திரிச்சு சொல்கிறான், நான் வயசில் சிறியவனாக இருந்தாலும் நான் இதை சொல்கிறேன், ஏன்னா இத்தனை சபையோர்கள் இருக்கும், வீரத்தில் ஜெயிக்க வேண்டிய விஷயங்கள் நம்ம வந்து இந்த மாதிரி சூதாட்டத்தில் ஜெயிக்கலாமா, அண்ணன் தம்பிக்குள்ளே சூதாடலாமா, அப்படியே ஆடினாலும் வந்து நம்ம திரௌபதி நமக்கெல்லாம் அன்னிமார் இல்லையா, அவங்கள வந்து இந்த மாதிரி மானபங்கப்படுத்தலாமா, அப்படியே ஜெயிக்கப்படுறதுக்கு வந்து முதல்ல நமக்கு உரிமையே கிடையாது. ஏன்னா அவங்க கேட்ட மாதிரி அவர் துரியோதன இது யுதிஷ்டிரன் தர்மர் வந்து தன்னை இழந்த பிறகு தன் மனைவி வைக்க உரிமை கிடையாது. அதே போல் இந்த திரௌபதி வந்து தர்மனுக்கு மட்டும் மனைவி அல்ல, ஐந்து பேருக்கும் மனைவி. அதனால் வந்து அதுவும் வந்து செல்லுபடி ஆகாது. அதனால் திரௌபதியை ஜெயிச்சது செல்லுபடி ஆகாது. திரௌபதியை வந்து நம்ம சுதந்திரப்படுத்திடணும், அவங்கள வந்து அடிமையாக கூப்பிடக்கூடாது. இன்னொன்று அது தர்மமும் கூட ஆகாது. ஒரு அண்ணன் மனைவி அவ்வளோ பெரிய மகாராணி பதவியில் இருக்கிறவங்கள இந்த மாதிரிலாம் நம்ம அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்கிறான். அப்போ தான் கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் அப்படியே அந்த என்ன நடக்கிறதுன்னே புரியாமல், எங்கே பேசுறது ஒன்றும் புரியாமல் எல்லாம் பிரமிச்சு போய் உக்காந்துருக்காங்க. பீஷ்மர், கிருபர், துரோணர் எல்லாருமே அத்தனை பேரும் பெரும் பெரிய தலையெல்லாம் உட்காந்துருக்கு. திருதராஷ்டிரன் யாருமே வாய் திறக்கல. ஆனால் இந்த அம்மா சொன்ன உடனே, விகர்ணன் சொன்ன உடனே எல்லாரும் தர்மம் பொழைச்சது, நல்ல வேளை ஒருத்தனாவது கேட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆரவாரம் கோஷம் ஒரு சலசலப்பு வருது. உடனே வந்து கர்ணன் எந்திரிச்சு அதை அடக்கிறான். விகர்ணா, எல்லாம் பெரியவங்களா இருக்கும்போது நீ என்ன சின்ன பையன் உட்காந்து பேசுறது, நீ அமைதியாக உட்காரு, நீ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பயுமே வந்து நம்ம இது நம்ம இதுக்கு நம்ம கூட்டத்துக்கே நம்ம துரோகம் இழைக்கக்கூடாது. இது வந்து சொல்கிறான். ஒரு அரணைக்கட்டையால் கடைஞ்சி நெருப்பு உருவாக்கினா அந்த அரணைக்கட்டையை நெருப்பே எரிச்சிடுற மாதிரி நம்ம தவறாக நம்மளை அழிச்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரிலாம் அவன் சொல்லி, இந்த மாதிரி நீ அமைதியாக உட்காரு, பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்க பேசி தீர்க்கட்டும், சபையை அவங்களாம் முடிவு பண்ணட்டும். இன்ஃபேக்ட் அவன் என்ன சொல்கிறான், இவ்வளோ நடந்த பிறகு அவங்க போட்டுருக்கிற துணி கூட வந்து துரியோதனுக்கு சொந்தம், துச்சாதனன் எல்லா துணியும் கழட்டி போடு அப்படின்னு சொல்லி நக்கலாக கிண்டல் அடித்து சொல்கிறான். கர்ணன் எப்பயுமே அந்த நக்கல் கொஞ்சம் உண்டு. அந்த நக்கலாக கிண்டல் அடித்து சொன்ன உடனே எல்லா பாண்டவர்களும் கோவத்தில் தான் மேலே ஊற்றின அங்கவஸ்திரங்கள் தூக்கி எரிஞ்சிடுறாங்க, கிரீடத்தை தூக்கி போட்டுடுறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போட்ட உடனே இவன் வந்து துச்சாதனங்கிட்ட திருப்பி கர்ணன் சொல்கிறான், போய் திரௌபதி வஸ்திரத்தை எடுத்துன்னு வந்துடும் அப்படிங்கிறான். ஸோ அவன் போய் அவன் புடவையை இழுக்கிறான். அது எவ்வளோ பெரிய தவறு பாருங்கள். ஒரு பெண்ணை வந்து மானபங்கப்படுத்தக்கூடாது, சபையில் மானபங்கப்படுத்தக்கூடாது. அதுவும் ஒரு ராணி மகாராணி, ஐந்து பேர் மா மாவீரர்கள், பராக்கிரமசாலிகள், மகாரதர்கள், மா மகாபாரதத்தில் ஐந்து அஞ்சு பாண்டவர்களுடைய மனைவி, அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை கொடுக்காம அவன் பண்ணுறது வந்து, ஆனால் அவங்களும் நிரா இந்த பாணியாக நிற்கிறாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியல. கடைசியில் வந்து கடவுளை வேண்டி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜெகத் ரட்சகனே அப்படின்னு சொல்லி அவ கும்பிட்றாங்க. அச்சுதா கேசவா மாதவான்னு சொல்லி கையை மேலே தூக்கிண்டு பகவானை பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்போ ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. துணி இழுக்க இழுக்க துச்சாதனன் இழுத்துட்டே இருக்கான், துணி வந்துட்டே இருக்குது. ஸோ அப்படி வந்து துணி வந்துட்டே இருக்குது. அந்த அதிசயத்தை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுன்னு மட்டும் திருதராஷ்டிரனுக்கு புரியுறது. ஸோ அப்போ வந்து துச்சாதனன் இழுத்து இழுத்து கை டயர்டாகி உக்காந்துடும், கை வலிச்சு பேசாமல் உக்காந்துடுறான். இதெல்லாம் பார்த்ததும் பீமனுக்கு கடும் கோபம் வந்துடுறது. கோபத்தின் உச்சிக்கே போயிடுறான். ஏதோ சகோதரன் பொறுத்துண்டு எவ்வளோ தூரம் நம்ம பண்ணிட்டு இருந்தால் இத்தனையும் அவமானப்படுத்தி அத்தனையும் பிடுங்கிண்டு கடைசியில் நம்ம மனைவியும் மானபங்கப்படுத்துகிறாங்க. இவங்களை சும்மா விட மாட்டேன், இதோ இங்கே உட்காந்துருக்கான் துச்சாதன், அவனை கொன்று அவன் மார்பை கிழிச்சு அவன் ரத்தத்தை குடித்தாலும் எனக்கு ஆக ஆறாது. இதோ அந்த துரியோதனன் இருக்கானே அவனையும் வந்து அவனை பிளந்து கொன்றாலொழிய எனக்கு கோபம் தீராது, இது செய்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டுடுறான். ஏன்னா இதில் என்னென்னா இவ்வளோ நேரம் சுமாராக ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு த சகோதரர்களுக்குள்ள ஒரு சூதாட்டம், இடத்த வாங்கிறது போகிறது, இந்த மாதிரி பேச்சுவார்த்தைன்னு இந்த மாதிரி ஒரு மாபெரும் கோ கோப சபதம் போட்டோன்னே திருதராஷ்டிரன் நடுங்கி போயிடுறான். அவனுக்கு என்ன இருந்தாலும் தான் பசங்களோட ஒரு அருகதை தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வீர பராக்கிரமெல்லாம் அவ்வளோ கிடையாதுங்கிறதும் தெரியும். ஸோ எப்படியா இருந்தாலும் என்னடா இது பீமன் இந்த மாதிரி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பயந்து போய் திருதராஷ்டிரன் வந்து வந்து எல்லாரும் அமைதியாக இருங்கன்னு சொல்லி திரௌபதியை கூப்பிட்டு, என்னுடைய மருமகளே வாமா, நான் வந்து எனக்கு இங்கே என்ன நடக்கிறதுன்னு புரிய கண்ணு தெரியல, நான் பார்க்க முடியாட்டாலும் புரிஞ்சுக்கிறேன் விஷயத்த. இது ஏதோ சூதாட்டம் நடந்து எல்லாரும் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வந்து ஒன்றும் மனசில் வச்சுக்காங்க. நான் இப்போ வந்து சொல்கிறேன், ஒரு ராஜாவாக இருந்து சொல்கிறேன், எல்லாத்தையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து இந்திரபிரஸ்தம் போயிடுங்கோ, நீங்களாம் போங்க, போதும் இந்த ஆட்டம் இதோட, எல்லாரும் போய் சந்தோஷமாக இருங்கோ, நான் துரிதாஷன் இது துரியோதனன் சகுனிக்கிட்டெல்லாம் சொல்லிக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் துரியோதனன் சகுனிக்கு அதில் இஷ்டம் இல்லை. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு என்னென்னமோ ட்ரிக் பண்ணி இந்த மாதிரி ஒரு எல்லா கெட்ட காரியங்களும் செஞ்சு அவங்க இதை பிடுங்கிட்டாங்க. கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் கிடையாது. ஆனால் அப்பா இந்த மாதிரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அதுக்கு வந்து இவங்களுக்கும் சமாதானம் கிடையாது. ம பாண்டவர்களும் மகா கோ மகா கோபத்தில் நிற்கிறாங்க. அப்போ வந்து திருப்பி இது சகுனியும் துரியோதனும் சொல்கிறாங்க, அப்படிலாம் எவ்வளோ கை நான் இப்போ ச சூதாட்டம் மட்டும் சாதாரண விஷயமா, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடி வாங்கியிருக்கேன், அதெல்லாம் கொடுத்துட முடியாது. ஏன்னா தர்மனுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அந்த சான்ஸில் ஜெயிச்சா எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துறேன். ஒவ்வொரு சான்ஸ்லையும் நான் இதே தான் சொன்னேன், தர்மன் ஜெயித்தால் இழந்த அனைத்தும் திருப்பி கொடுப்பதாக சொன்னேன். இப்பயும் ஒரு கடைசி சான்ஸ் கொடுக்குறேன். அதில் வந்து தோத்துட்டானா தர்மனும் அவனோட சகோதரர்களும் பன்னெண்டு வருஷம் வனவாசம் இருக்கணும், பதிமூணாவது வருஷம் அக்கியான வாசம், யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு நின்று வாழணும். கண்டுபிடிச்சிட்டா திருப்பி பதிமூணு வருஷம் காட்டுக்கு போகணும். இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போடுறேன், சரியா தைரியம் இருந்தால் வந்து விளையாட சொல்லுங்கள் அப்படின்னு சகுனியும் துரியோதனும் திருப்பி ஒரு இது பண்ணுறாங்க. அதாவது து தர்மருக்கு வந்து யுதிஷ்டருக்கு ம மண்டை பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுது. இந்த சூதாட்டத்தில் போனாலே சூதாட்டம், சாராயம், கல், போதைப் பொருள் இதெல்லாம் போனாலே மண்டைக்கு இது போயிடும், மண்டை கெட்டு போயிடும். மண்டை கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு என்ன கெடுத்த கெடுதல் என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோன்னு புரியாது. அவர் மாதிரி கேராக இருப்பாங்களோ, மண்டு மாதிரி தத்தி மாதிரி மர மண்டை மாதிரி அப்படியே நிற்பாங்க. அந்த மாதிரி மர மண்டை மாதிரி நின்றுட்டு அவனும் என்ன பண்ணுறான், திரும்பி போய் உக்காடுறான். அப்படியே கோவமாக போய் உக்காடுறான். சரி விளையாடுறேன், கடைசி முறை அதையா ட்ரை அதையும் முயற்சி பண்ணி பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி உக்காடுறான். உட்காந்தோடனே துரியோதன துரியோதனன் சகுனியும் உட்காடுறாங்க. திருப்பி சொல்கிறாங்க, காய் போடுறான். சகுனி எல்லாம் அவன் வந்து அந்த ஆட்டத்தில் ரொம்ப தேர்ச்சி பெற்றுவேன். அதனால அவன் போட்டோன்னே கரெக்டாக அந்த நம்பர் வந்துடுறது. திருப்பி தர்மன் தோற்று போயிடுறான். அப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் வந்து மர ஊறி தரிச்சுண்டு, அதாவது ஒரு காவி உடை போட்டுண்டு காட்டுக்கு போகணும் அப்படின்றாங்க. ஸோ அஞ்சு பாண்டவர்களும் திரௌபதியும். ஆனால் திரௌபதியை வந்து விட்டுடுறாங்க. அவங்க வந்து கொடுமையாக அந்த நேரத்தில் பேசினாங்களே தவிர அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாரும் காட்டுக்கு போட்டுன்னு விட்டுடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சோகமாக அவங்க எல்லாரும் காட்டுக்கு கிளம்பி வந்தாங்க. இதுதான் வந்து இந்த கதை. ஸோ இது வந்து இது இதுக்கு அடுத்த கட்டத்தை தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இந்த கதை வந்து ஒரு ஒரு மிக தர்மமான கதை மகாபாரதம். அந்த மகாபாரதத்தில் நடக்கிற கொடுமைகள் இன்றைக்கும் சில இடங்கள் நடக்கிறது. இப்போ வங்காள தேசத்தில் பார்த்தீங்கன்னா இந்து பெண்கள் வந்து சில பேர் கற்பழித்து கொலை பண்ணுறாங்க. இது மிகவும் தவறானது. மதத்தின் அடிப்படையில் யாருமே அங்கே வந்து சில கொடூரர்கள் இருக்காங்க. இன்னும் சாதாரண மனிதர்கள். நிறைய நிறைய இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கிற ஏழைகள், கஷ்டப்படுபவர்கள் ஏதோ மதத்தின் அடிப்படையில் கடவுள் மேலே கடவுள் ஆணையால் செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த நேம் ஆஃப் காட், கடவுள் பேரால் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் பண்ணுறாங்க. அது பண்ணவே கூடாது. கடவுள் எப்பயுமே வந்து எந்த எல்லாம் எல்லாரும் பலவித மதங்கள் பலவித கடவுள் இருந்தாலும் ஒரே கடவுள் தான். அவருக்கு பல பேர் இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும் அவங்க. அந்த அறியாமையினால் என்ன பண்ணுறாங்க, என் கடவுள் வேற உன் கடவுள் வேறன்னு நினச்சிட்டு அவங்க வந்து என் கடவுள் நம்பிக்கையில் உன்னை நான் கொள்கிறேன்னு சொல்லிட்டு என் கடவுள் எனக்கு வந்து நிறைய நன்மைகள் கொடுப்பார், சொர்க்கத்தில் சொ மேலும் மேலும் சொர்க்கம் கொடுப்பார், என்னென்னமோ தவறான கொடூர மூட நம்பிக்கைகள் அதை வச்சுன்னு கொலை கொள்ளை கற்பழிப்புலாம் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து திருடர்கள், முரடர்கள், கலகக்காரர்கள் அவங்களாம் வந்து அவங்களுக்கு ஆதரவு பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆதரவில் அவங்கெல்லாம் வந்து தவறு பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. உலகம் முழுக்க இப்போ நம்ம இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் வந்து விட்டோம். கொலை செய்யக்கூடாது, கற்பழிப்பு செய்யக்கூடாது, கொள்ளை அடிக்கக்கூடாது, மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. இதுதான் இருபத்தொன்னாம் நூற்றாண்டின் தர்மம். இப்போ இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இன்னும் முக்கியமான விஷயம் என்ன, பணம் சம்பாதிப்பது எளிமையாக்கப்பட்டுள்ளது. மணி ஏர்னிங் மேட் ஈஸி. இது வந்து முக்கிய முக்கியமான விஷயம். புரிஞ்சவங்க பிஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புரிஞ்சவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். புரியாதவங்க இந்த மாதிரி அடுத்தவனை போய் கொ கொடுமை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, போதை மருந்து விற்கிறது, சாராயம் கள்ள சாராயம் விற்கிறது, இந்த மாதிரி கேவலமான கீழ்த்தரமான வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த கீழ்த்தரமான மனிதர்கள் நம்ம என்றைக்குமே இருக்கக்கூடாது. உயர்ந்தவர்களாக மாறணும். அதுதான் நம்மளோட நோக்கம். அதை நம்ம மனசில் வச்சுப்போம். என்றைக்கும் தர்மத்தின் வழி செல்வோம். இதுதான் சனாதன தர்மம் சொல்கிறது. பகுத்தறிவு உள்ளவர்களுக்கு சனாதன தர்மம் புரியும். பகுத்தறிவே இல்லை சில முட்டாள்கள் நான் பகுத்தறிவாதி அப்படின்னு சொல்லிட்டு சனாதன தர்மத்தை எதிர்க்கிறான். அவனுக்கு மூளையே இல்லை, அவ்வளோதான். மூளை இருந்தால் அவனை ப சனாதன தர்மத்தை எடுக்க எதிர்க்க மாட்டான். என்றும் நிலையானதுன்னு சொல்லியாச்சு. என்றும் நிலையானது எதுவோ அதுதான் சனாதன தர்மம். அது மாதிரி நம்ம சனாதன தர்மம் மாதிரி அந்த மாடிஃபிகேஷன், இம்ப்ரூவ்மெண்ட்ஸு வேறு எந்த தர்மமும் செஞ்சுக்கல. நம்ம அன்றைக்கி சொன்னாலும் அன்றைக்கி விட்டுட்டோம். அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறிண்டே வருது. மாற்றம் ஒன்றே மாறானது அப்படிங்கிற உயர்ந்த பகுத்தறிவு கொள் கொள்கையை ஒத்துண்ட ஒரே உயர்ந்த மதம் இந்து மதம். அது புரியாத முட்டாள்கள் இந்து மதத்தை எதிர்க்கிறார்கள், இந்து மதத்தை வெறுக்கிறார்கள், இந்து மதத்தை அழிக்க நினைக்கிறார்கள். அது நடக்காது. ஏன்னா நம்ம நல்லதே நினைக்கிறோம், நல்லதே நடக்கும். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.